வணக்கம். பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் சற்று முன் துப்பாக்கிச்சூடு, பெண்ணுக்கு நேர்ந்த துயரம், பரிதாபமாக உயிரிழந்த ஓர் உயிர். யாழில் கரையொருங்கிய சிலையால் பரபரப்பு எங்கிருந்து வந்தது? குற்றச்சாட்டுகளை மறுக்கிறார் மேர்வின் சில்வா. கொழும்பில் செக்குவாரா பசில் நீதிமன்றம் பிறப்பித்துள்ள அதிரடி உத்தரவு. திருகோணமலை புத்த சிலை பிரச்சினை நாமல் வெளியிட்டுள்ள கருத்து. இரத்தினபுரி கப்புகஸ்தன்னை நீர்த்தேக்கத்தில் 20 வயது ஜோதி சடலமாக மீட்பு. திருகோணமலை துறைமுக காவல்துறை பிரிவுக்குட்பட்ட கடற்கரை பகுதியிலிருந்து புத்த சிலை அகற்றப்பட்டமை தொடர்பில் காவல்துறை ஊடக பிரிவு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு விளக்கம் அளித்துள்ளது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய அமைதியின்மையை காட்டும் காணொலி சமூக ஊடகங்களில் பரவி வருகின்றன. அத்துடன் இந்த சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு சில தவறான செய்திகளும் உருவாக்கப்பட்டு வருவதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே அது தொடர்பான சரியான நிலையை தெளிவுபடுத்துவதற்காகவே அறிக்கையை வெளியிடுவதாக காவல்துறை தலைமையகம் குறிப்பிட்டுள்ளது. முன்னதாக திருகோணமலை ஸ்ரீ சம்யுத் ஜெகந்தி போதிராஜ விகாரவை தேரர்கள் மற்றும் நம்பிக்கையாளர்கள் திருகோணமலை நகரில் கடற்கரை பாதுகாப்பு வலயத்துக்குள் அத்துமீறி குடில் ஒன்றை அமைத்து புத்த சிலை ஒன்றை வைக்க முயற்சிப்பதாக குற்றப்பாடு ஒன்று கிடைத்தது. கடற்கரை பாதுகாப்பு மற்றும் கடற்வள முகாமைத்துவ திணைக்கள அதிகாரிகளை திருகோணமலை துறைமுக காவல்துறை நிலையத்தில் இந்த முறைப்பாட்டை பதிவு செய்தார்கள். இதற்கமைய காவல்துறை அதிகாரிகள் உரிய இடத்துக்கு சென்று குறித்த அத்துமீறிய நிர்மாண வேலைகளை நிறுத்துமாறு அறிவுறுத்திய போதிலும் கட்டுமான பணிகள் நிறுத்தப்படாமல் தொடர்ந்து நடைபெற்றதாக காவல்துறை தலைமையகம் விடுத்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த புத்த சிலை வைக்கப்பட்ட இடத்துக்கு அருகில் உள்ள பகுதியில் இதற்கு முன்னரும் அத்துமீறிய நிர்மாணம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. இதனை அகற்றுமாறு கோட்டை வீதி திருகோணமலையில் அமைந்துள்ள ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதிராஜ விகாரையின் விகாராதிபதிக்கு சுற்றாடல் அமைச்சு கடந்த அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி எழுத்து மூலம் அறிவித்திருந்தது. இதற்கு மத்தியிலேயே பிரச்சினைக்குரிய நிர்மாணமும் புத்த சிலை பிரதிஷ்டையும் இடம்பெற்றுள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் இனங்களுக்கிடையில் பிளவுகளை உருவாக்க வழிவகுக்கலாம் என இலங்கை காவல்துறையினால் அவதானிக்கப்பட்டதாகவும் காவல்துறையினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த பிரதேசம் அனைத்தும் இனத்தவர்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் பகுதி என்பதால் இந்த சம்பவத்தை பயன்படுத்தி யாதேனும் புத்த சிலைக்கு சேதம் விளைவித்தால் அது பிரதேசத்தின் அமைதியையும் நல்லிணக்கத்தையும் பேணுவதில் பாரிய பிரச்சனையை ஏற்படுத்தலாம் என காவல்துறையினர் கருதியதாகவும் காவல்துறையின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே அந்த சந்தர்ப்பத்தில் புத்த சிலையை பாதுகாக்க அந்த குறித்த இடத்திலிருந்து அகற்றி திருகோணமலை துறைமுக காவல் நிலையத்துக்கு எடுத்து வர நடவடிக்கை எடுக்கப்பட்டது. எனினும் அத்துமீறிய கட்டுமானத்தை நிறுத்தச் சென்ற போது அந்த இடத்தில் கூடியவர்கள் அமைதியின்மையை ஏற்படுத்தியிருந்தார்கள். இதன்போதே அதனை காவல்துறையை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுத்ததாக காவல்துறை விடுவித்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இருப்பினும் எந்த சந்தர்ப்பத்திலும் தேர்தல்கள் மீது அல்லது பொதுமக்கள் மீதோ தாக்குதல் நடத்தப்படவில்லை எனவும் காவல்துறையின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அமைச்சராக தாம் செயற்பட்ட காலப்பகுதியில் முறையற்ற வகையில் சொத்துக்களை சேகரித்ததாக சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளை முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா மறுதளித்துள்ளார். கையூட்டல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்டுள்ள குறித்த சம்பவம் தொடர்பான வழக்கு கொழும்பு மேல் நீதிமன்றத்தின் நீதிபதி முகமது மிஹாஸ் முன்னிலையில் இன்று எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது தம் மீதான குற்றச்சாட்டுகளை மறுதளிப்பதாக சட்டத்தரணி ஊடாக முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா குறிப்பிட்டுள்ளார். எனினும் மேர்வின் சில்வாவிடம் பெற்றுக் கொள்ளப்பட்ட வரவு செலவு தொடர்பான சத்திய கடதாசியின் அடிப்படையிலேயே இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக கையூட்டல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவின் உதவி பணிப்பாளர் மன்றுக்கு அறிவித்துள்ளார். வழக்கு தாக்கல் செய்வதற்கு முன்னர் முன்னாள் அமைச்சரிடம் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் அறிவித்து ஆட்சேபனைகள் இருப்பின் அவற்றை தெரிவிக்குமாறு கோரப்பட்டிருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் முன்னாள் அமைச்சரிடமிருந்து பெறப்பட்ட வரவு செலவு அறிக்கையின் அடிப்படையில் குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதாக ஆதாரங்கள் சந்தேகமின்றி எனினும் முன்னாள் அமைச்சரிடமிருந்து பெறப்பட்ட வரவு செலவு அறிக்கையின் அடிப்படையில் குற்றச்சாட்டுகள் முன்வைப்பதற்காக ஆதாரங்கள் சந்தேகத்துக்கு இடமின்றி அவதானிக்கப்பட்டமையை அடுத்து இந்த வழக்கு தொடரப்பட்டதாக கையூட்டல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவின் உதவி பணிப்பாளர் மன்றில் குறிப்பிட்டுள்ளார். 2010ஆம் ஆண்டு காலப்பகுதியில் தமது வருமானத்தை விட 150 மில்லியன் ரூபாய் பெறுமதியான சொத்துக்களை முறையற்ற வகையில் சேகரித்தமை தொடர்பிலேயே முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வாக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளது. வற்றாப்பளை பகுதியிலிருந்து புதுக்குடியிருப்பு நோக்கி அரிசி ஏற்றி பயணித்துக் கொண்டிருந்த லொரி வாகனம் ஜங்கன்குளம் பகுதியில் உள்ள வளைவில் திரும்ப முற்பட்ட போது கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி தடம் புரண்டுள்ளது. குறித்த விபத்து சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, தற்போது நிலவும் அதிக மழை மற்றும் சாலையின் ஈரப்பதம் வாகனத்தின் அதிக வேகம் காரணமாக தடம் புரண்டிருக்கலாம் என ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிவிக்கப்படுகிறது. எனினும் வாகனத்தில் பயணித்தவர்களுக்கு எவ்வித ஆபத்துகளும் ஏற்படவில்லை. சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை போக்குவரத்து போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். அமைச்சர் ஆனந்த விஜயபாலாவும் தேமாச அரசும் பேரினவாத சக்திகளின் அழுத்தங்களுக்கு கோழைத்தனமான அடிபணிவதையும் இலங்கை தமிழ் கட்சியில் கேவலமாக காண்கிறது. பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா உடனடியாக பதவி விலக வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம். ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். அவரது உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்திலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அதில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, நேற்றிரவு அமைச்சரின் கட்டளைப்படி திருகோணமலை கடற்கரையில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட சிலை போலீசாரால் அகற்றப்பட்ட போது அரசாங்கம் இனவாதம் எண்ணமில்லாமல் சரியாக நடந்து கொள்கிறது என சிலர் நினைத்தார்கள். ஆனால் அப்படி இல்லை என்பதை சில மணி நேரத்துக்குள்ளேயே அமைச்சர் நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்தியிருந்தார். பாதுகாப்புக்காகவே சிலை அகற்றப்பட்டதாகவும் அது இன்று மீண்டும் நிறுவப்படும் என்றும் வெட்கமில்லாமல் அறிவித்த போது சகல மக்களும் சமத்துவமாக நடத்தப்படுவார்கள் என்ற வாக்குறுதியும் காற்றில் பறக்கவிடப்பட்டது. தேசிய மக்கள் சக்தி அரசு முன்னைய அரசுகளைப் போலவே ஒரு இனவாத சிங்கள பௌத்த பேரினவாத அரசு என்பதை நிறுவியுள்ளது. இக்கட்சியைச் சேர்ந்த அனைத்து தமிழ் உறுப்பினர்களும் திருகோணமலை உறுப்பினர் அருண் ஹேமச்சந்திரா உட்பட உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளனர். மீடியாகுர கிலகில வெல சந்தையில் உணவகம் ஒன்றுக்கு அருகில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் பெண் ஒருவர் இறந்துள்ளார். நேற்றிரவு இடம்பெற்ற இந்த துப்பாக்கிச் சூட்டில் உணவக உரிமையாளரின் மனைவியே படுகாயமடைந்த வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். சுமார் 4 மாதங்களுக்கு முன்னர் கொலை செய்யப்பட்ட மகதுன நளின் என்பவரின் சகோதரிக்கு இவ்வாறு துப்பாக்கிச்சூடு தாக்குதல் நடத்தப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பரகஹதெனிய மாவத்தகம வீதியில் நாட்டுக்கு வருகை தந்த வெளிநாட்டு பெண்ணிடம் தகாத செயற்பாடில் ஈடுபட்ட மற்றொரு ஆணும் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆரகம்பகை பகுதியில் இதேபோன்று வெளிநாட்டு பெண்ணிடம் தவறான நடத்தையில் ஈடுபட்ட இளைஞர் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் கண்டி பிரதேசத்திலும் இவ்வாறான செயற்பாடில் ஈடுபட்ட மற்றொரு இளைஞரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, குறித்த சந்தேக நபர் முச்சக்கர வண்டியில் பயணித்துக் கொண்டு வெளிநாட்டு பெண்களை பார்த்து அநாகரிகமாக நடந்து கொண்ட காணொலி சமூக ஊடகங்களில் கடந்த நாட்களாக பகிரப்பட்டது.
இச்சம்பவம் குறித்து விசாரணைகளின் பின்னர் குறித்த சந்தேக நபர் நேற்று சுற்றுலா போலீஸ் பிரிவின் கண்டி பிரிவினரால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் குருநாகல் மாவத்தகம பகுதியைச் சேர்ந்த 32 வயதுடையவர் என்றும் இது சந்தேக நபர்கள் மீது ஏற்கனவே பல போதைப் பொருட்கள் தொடர்பான வழக்குகள் இருப்பதும் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாக சுற்றுலா போலீஸ் பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச சட்டவிரோதமாக பெறப்பட்ட 50 மில்லியன் ரூபாய் நிதியை பயன்படுத்தி காணியை சட்டவிரோதமாக கையகப்படுத்தியதாக கூறப்படும் வழக்கு விசாரணை இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பாக வெள்ளிக்கிழமை மாத்திரை நீதிவான் நீதிமன்றத்தில் பசில் ஆஜராக வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் அமெரிக்காவில் நாற்காலியிலிருந்து விழுந்ததை தொடர்ந்து முதுகுத்தண்டு மற்றும் நரம்பு சிக்கலுக்கு சிகிச்சை பெற்று வருவதாக பசில் ராஜபக்சவுடன் சட்டக்குழு கடந்த மே மாதம் நீதிமன்றத்தில் தெரிவித்ததை அடுத்து 6 மாதங்களுக்கு விமான பயணத்தை தவிர்க்குமாறு அமெரிக்க மருத்துவர் அவருக்கு அறிவுறுத்தியுள்ளதால் வெள்ளிக்கிழமை வழக்கில் ஆஜராக அவர் இலங்கைக்கு திரும்புவாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. முந்தைய விசாரணைகளில் அவர் ஆஜராகாததால் அவரது பிணை ரத்து செய்ய வழக்கறிஞர்கள் கோரியுள்ளார்கள். எனினும் முந்தைய இணக்கத்தை குறிப்பிட்ட நீதிமன்றம் மறுப்பு அடுத்த திகதியில் கட்டாயம் ஆஜராக வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கு விசாரணை இடம்பெற்றுள்ள தினத்தில் பசில் ராஜபக்சவால் நிறுவப்பட்ட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமையில் பாரிய எதிர்ப்பு பேரணி ஒன்று நுகேகொடையில் இடம்பெறவுள்ளது. அனுர அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டத்தில் பசில் ராஜபக்ச கலந்து கொள்ளலாம் என்று ஊடகங்களுக்கு எழுந்துள்ளன. பசில் ராஜபக்ச பயணம் செய்ய விரும்புகிறாரா என்பது குறித்து அவரது பிரதிநிதிகளிடமிருந்தோ அல்லது அவருடைய குடும்பத்திடமிருந்தோ அதிகாரப்பூர்வ உறுதிப்படுத்தல் எதுவும் இதுவரை வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண கடற்கரையில் பௌத்த மதத்துடன் தொடர்புடைய சிலை ஒன்று கரையொதுங்கியுள்ளது. வடமராட்சி வளவாழ் பகுதியில் கடற்கரையில் நேற்றைய தினம் திங்கட்கிழமை குறித்த சிலை கரையொதுங்கியுள்ளது. சிலையின் கைகள் சேதமடைந்த நிலையில் காணப்படுவதால் வேறு நாட்டவர்கள் தங்கள் நாட்டு கடலில் போட்ட சிலையே வளவாய் பகுதியில் கரையொதுங்கி இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. இதேவேளை மியன்மார் நாட்டிலும் பௌத்தர்கள் வாழ்கின்ற நிலையில் அங்கு உயிரிழந்தவர்களின் நினைவாக கடலில் விடப்படும் மூங்கிலான தெப்பங்கள் கடந்த காலங்களில் வடமராட்சி பகுதிகளில் கரையொதுங்கியிருந்தன. அவ்வாறே சேதமடைந்த நிலையில் கடலில் போட்ட நிலையில் அந்த சிலை வளவாய் பகுதியில் கரையொதுங்கியிருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. குறித்த சிலை தற்போது வளவாய் கடத்தொழிலாளர்கள் சங்க கட்டடத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ள நிலையில் சிலை கரையொதுங்கியமை தொடர்பில் அச்சுவேலி போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ள நிலையில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளார்கள். அதேவேளை கடந்த காலங்களில் பௌத்த சமய தொடர்புடைய பொருட்கள் யாழில் கரையொதுங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை புத்த சிலை விவகார பிரச்சனையை இனவாத பிரச்சனையாக மாற்றுவதற்கு இடமளிக்காதீர்கள் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். மேலும் அரசு உடனடியாக தலையிட்டு இரு தரப்பினரையும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி பிரச்சனையை சுமூகமாக தீர்த்து வைக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று திருகோணமலை புத்த சிலை சம்பவம் தொடர்பில் கருத்து வெளியிடையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், திருகோணமலையில் விகார பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. புத்த சிலையை பாதுகாப்பதற்காகவே அந்த சிலை ஞாயிற்றுக்கிழமை இரவு அங்கிருந்து எடுக்கப்பட்டது என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் போலீசாரின் தாக்குதலின் இரு பிக்குகள் காயமடைந்துள்ளார்கள். இந்த விகாரை 1952ஆம் ஆண்டு நிர்மாணிக்கப்பட்டு 2004ஆம் ஆண்டில் புனித பூமியாக்கப்பட்டுள்ளது. கிழக்கில் பழமையாக அறநெறி பாடசாலையும் இங்கு உள்ளது. எனவே அரசு உடனடியாக தலையிட்டு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். இதனை இனவாத பிரச்சனையாக மாற்றுவதற்கு இடமளிக்கக்கூடாது. இரு தரப்பினரையும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தியும் தீர்வை வழங்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளனர்.
இரத்தினபுரி கப்புகஸ்தன்னை தோட்ட ஜுவதியின் மரணத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளதாக இரத்தினபுரி வெலல்வத்த போலீசார் தெரிவித்துள்ளனர். கப்புகஸ்தன்னை கீழ் இறங்கத்தக்க பிரிவைச் சேர்ந்த மோகன்ராஜ் பேபி ஷாலினி என்ற ஜுவதியே நீர்த்தேக்கத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்டார். இதுகுறித்து வெவல்வத்த போலீசாரிடம் முறைப்பாடு செய்யப்பட்டதைத் தொடர்ந்து போலீசாரும் பிரதேச மக்களும் தீவிர தேடுதல் வேலையில் ஈடுபட்ட நிலையில் ரத்தினபுரி குடுகல்வத்த பகுதியில் நேற்றைய தினம் பிற்பகல் வேளை பிரதேச மக்கள் சந்தேக நபரை கண்டுபிடித்துள்ளார்கள். பிரதேச மக்கள் தம்மை அடையாளம் கண்டதை தொடுத்து இப்பகுதியில் உள்ள மதஸ்தலத்துக்கு ஓட முயற்சி செய்த போது அந்த மதஸ்தல வாசலில் நின்ற மக்கள் அவரை தடுத்து விவரம் அறிந்த போது தம்மை பொய்க் குற்றச்சாட்டின் பேரில் தாக்குதல் எடுத்து சிலர் வருவதாக கூறியுள்ளார்கள். இதன் பின்னர் உண்மை நிலையை அறிந்த சந்தேக நபர் மதஸ்தலத்துக்கு வருகை தந்தவர்களையும் ரத்தினபுரி போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளார்கள். வெலல்வத்த போலீசார் கைது செய்து ரத்தினபுரி நீதிவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதாக கூறுகின்றார்கள். இது இவ்வாறு இருக்க ஜுவதியின் சடலத்தை பொதுமக்கள் தேடி கண்டுபிடித்த பின்னர் அந்த இடத்துக்கு சந்தேக நபர் சென்று சடலத்தை தேடியதாகவும் பொதுமக்கள் தெரிவிக்கின்றார்கள். சந்தேக நபர் அணிந்திருந்த ரப்பர் செருப்பு இறந்த ஜுவதியின் சடலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட இடத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதை தொடர்ந்து சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டுள்ளார். இப்பகுதி தோட்ட மக்கள் மத்தியில் இச்சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. தனக்கு சிலை அமைக்குமாறு கௌரவ புத்தர் கேட்கவில்லை. சட்டத்தை கையில் எடுத்து மத தலங்களை அமைக்க அல்லது இடிக்க எவருக்கும் உரிமையில்லை. திருகோணமலையில் சட்டவிரோத சிலை அமைக்கும் பிக்குகள் தடுக்கப்பட வேண்டும் என தமிழர் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். திருகோணமலையில் பதற்ற நிலை தொடர்பில் தற்போது இந்திய பயணங்கள் இருக்கும் மனோ கணேசன் எம்பி தனது எக்ஸல செய்தியில் குறிப்பிட்டுள்ளதாவது: ஒருங்கிணைந்த இலங்கையின் அடிப்படையில் நமது நாட்டு இன மத மொழி பன்மைத்துவமாகும். எந்த மத தலைவருக்கும் பன்மைத்துவத்தை குழப்பி சட்டத்தை மீறி மத ஸ்தலங்களை அமைக்கவும் இடிக்கவும் எந்த உரிமையும் கிடையாது. திருகோணமலையில் சட்டத்தை மீறி சிலை அமைப்பதற்கும் பிக்குகளின் செயலை கண்டிக்கிறேன். தனக்கு சிலையை அமைக்குமாறு கௌதம புத்தர் கேட்கவில்லை. நாட்டின் அரசாங்கம் அடிப்படை வாதத்துக்கு விட்டு தராமல் அதை கட்டுப்படுத்தி சட்டத்தின் ஆட்சியை தெளிவாக அமுல்படுத்த வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.